ಹಾಯ್ ಎಂಚಲರು ಶೋರ್ಲ ನೆನದ್ದೆ ಇಂಕಲ್ಲ ಮಸ್ತ್ ಶೋರ್ ಚಾಪ್ರ ಪರಿಹಾರ ಇದಾದ ತಿಂಡಿ ಇನ್ನು ಕಾಂಡೆನಿ ವೀಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡುತ್ತೆ ಗಂಟೆ ಎರಡು ಗಂಟೆ ಒಂದು ಹತ್ತಿಡ್ಡು ಅಂಡಲ್ಲ ಫುಲ್ಲು ಮೋಡ ಹಾತುಂಡು ವರ್ಷ ಅರ್ಪು ನಂದು ನೀನಿಲ್ಲ ಫುಲ್ಲು ಬಂಡೆ ಫುಲ್ಲು ಮೋಡ ಹಾತುಂಡು ನಿನ್ನ ಮನೆ ಮದ್ದು ಬಂದ್ಕಂದು ಏನ ಮನೆ ಮದ್ದು ಪಂಡ ಜೀರ್ಣ ಜೀರ್ಣೆ ಅವರ ತುಕ್ಕ ಏನ ಮನೆ ಮದ್ದು ತೂನ್ಬಾರ ನಿಕ್ಲೆ ಇಷ್ಟ ಆಡೋದು ಲೈಕ್ ಕೊರ್ಲಿ ಅಂಚನೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಬರ್ತಾರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ತೂಲಿ ಓಲ ಸ್ಕಿಟ್ ಮಲ್ಪಿ ಪೂರ ವೀಡಿಯೋನ ತೂಲಿ ನಿಕ್ಳು ಮೈನ್ ಮೈನ್ ಪಾಯಿಂಟ್ ತಿಂಗಳ ವೀಡಿಯೋ ಡಿಪ ಕೆಲವು ಮನೆ ಮದ್ದಾಡ್ ಐಕ್ ನಿಂಗೆ ಓಲಾ ಸ್ಕಿಟ್ ಮಾಡ್ತಾರೆ ನಿಕ್ಳು ವೀಡಿಯೋ ಗೊತ್ತಾಗ್ಲೇ ಏನೋ ಬಾರ್ದೆ ಬಂಡದು ಪೋಯಿ ತುಂಬ ಬರಕ್ ಏನೇ ಬರದೆ ತೋಂದೆ ಬಂಡದು ஒவ்வீர்த்தப்போக்கையானு தொழில் உந்து செப்பு நீர் எனக்கு நாமத பேருந்தில் பண் பேர் பரிமலத பேருந்தில் பண் பேர் எனக்கு ஏன்னு எனக்கு நஞ்சு திணப்பின மல்தே உந்த பேர் ஒரு பாலை கிண்ண வச்சு அனுப்புனாங்கல பாட பேர் நெத்த பேர் பரிமலத பேர் இன்னி ஜீர்ணரை ஒனஸ் மல்ப்பு ஜீர்த்தி மல்லக்கில எல்லாம் அப்புறம் கிண்ணாக்குள்ள எல்லாம் அப்புறம் லாய்க்கு இர பூர்ச்சு நம்மளுக்கு ஏன்னா இர நிகழ்த்வச்சப்பா அது கொஞ்சம் தங்களுக்கு இஞ்சு உண்டு சப்பூர் இர நெத்தேரு மாத்தெத்தேரு பண்ட உஞ்சி பண்டிகேரு அஞ்சு போக்குனா அஞ்சு போகுது சர்த்தன் போப்புனா இத்தமூத்து உண்டு திப்பாரா பண்ட பர்ச மணி ஸ்மூத்து லாய்க்கு பூர்வ தப்புக்குனா லாய்க்கு வரும் நெக் நெத்த பேரு லாய்க்கு குீர் தரவுல ಕೊದ್ದಿರೋದು ಏಡು ನೀರ್ ಪಾಡ್ದು ಮತ್ತು ಪೇರು ನಿಕ್ಳಗೆ ಏತ್ ಬೋಡು ತೂದು ಮತ್ತು ಕಲ್ಸ ಕರಿತನ ಎಡ್ಡೆ ಮಸ್ತ್ ಕಲ್ಸ ಕರಿತನೇ ಬೆಲ್ಲನ ಚೂರು ಪಾಡಲಿ ಟೇಸ್ಟ್ ದಾಕ ಬೋಡಂಡ ಗೋರ್ ಚಿನ್ನ ಅವ್ಲು ಬಾಡ್ರ್ ನಿಜ್ಜಿ ಮಸ್ತ್ ತಂಪು ತುಳಿ ಏನೋ ಒಂದೇ ಬೇರ್ಡು ಮೂಜ್ಜಿ ಮನೆ ಮದ್ದು ಮಲ್ತೆ ಪೇರು ಅಡ್ಡಲರು ಪಡ ಐಸ ಗೊತ್ತಾಪ್ಸಿಲ್ಲ ಅರ್ಧ ಜೀರಿಗೆ ಪರಿಮಳದ ಬೇರು ನಿಕ್ಕಿ ಪಾಡ್ವೆ ಒಂಚುಂಬು ನೀರು ಬಾಡುವ ಕಲ್ಸ ಅದ ಕಲಸಕ್ಕರೆ ಬಾಡಲಿ ಕಲಸಕರಿ ಚಿಂದ ಬೆಲ್ಲೋ ಉಂಜ್ತ ಒಂಚೊಂಬು ನೀರು ಪಾಡಂದನೆ ಗ್ಯಾಸ್ ಕೊತ್ತಾಗ பொடி மலப்பின மிக்ஸு பொடி மல்ப்பு வச்சிவி மடு கல் பிடி அனுப்பி கேஸ் பத்தேயே கொத்தினு கஷாயில வந்து மல்தல்ல நோடு மத்திர கஷாய்பம்பு இங்க சன்னா சன்ன பிடி மலோனோடு இங்கே ஜீருகே ஜீருக பாடுச்சி மகி பத்தி புல்லாரா பாடுகொக்க வந்து பத்திச்சி பிச்சி சூரு பெல்ல பாடியே கலசக்கிஜாண்டு கொஞ்சம் பெல்ல பாடியே కలిసి సక్కర కలిసి సక్కరే పాడేది అంటే ఇంట్లో ఏతు బోడు రుచికి దాకా దాండు లాగే ఇంట్లో రంచకూరలు జరుగు జోకులు జోన స్మల్తున్న జీర్ణంగా రెండు కూరలి మల్లక్కలేకుండా మస్తు తంపు నెల ఎఫెక్ట్ ఇచ్చి நீர் கட்டி இன் செங்க நினப்பா நீங்கள் ஷாலே டிப்பினாக்க ஸ்லேட்டு வர சார் எத்த நீர் இன்ச்சா வாண்ட ஸ்லேட்டு வர சார் லாய் அப்பேட்டுண்டு புது நீர் கட்டிணு துள்ளி இல்லை செப்பு ஏன்னா மருந்து கிடைக்கணுன்னா நினப்பாண்ட் எத்த ஜப்பாக்க வந்து பத்து அத்தினி நெட்ல காய் அப்புண்டு ஒன்று ஜீரோ இஞ்சி புதார அனுப்பிடு வந்து தாசிமி தான் அடுத்த காய் சரி தாசமி தண்ட நமக்கு மாதிரி தெரியும்ண்டாய் காரி பார்த்து